சூனியத்தை நம்புறாங்கல்ல, அவங்க பார்வையில அதே அல்லாஹ் லபீது இப்னுல் ஆசமுக்கு ரசூலுல்லாவுக்கு சூனியம் மூலமா பாதிப்பு ஏற்படுத்துவதற்கு நாடுவானா? ஒரு பக்கம் அல்லாஹ் சொல்லிட்டு, ஏய் ரசூலுல்லாவை யாராவது சூனியம் செய்யப்பட்ட மனிதர்னு சொன்ன நீ அநியாயக்காரன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு,
இப்ப சிஹர் என்று ஒன்று இருக்கிறது. சிஹர் என்கிற அந்த சூனியத்தினால் ஒரு மனிதன் ஒரு அப்நார்மலான நிலையை அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, நடந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லபீத் இப்னுல் அஸம் என்கிற யூதன் சிஹர் செய்தான் என்பது வந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த சிஹர் செய்யப்பட்ட கால பகுதியில் அவர்களுடைய சில நடத்தைகளில் சுமார் 6 மாத காலம் அந்த பாதிப்பு அவர்களுக்கு இருந்திருக்கிறது.
இந்த பக்கம் அல்லாஹ் வந்து லபீது இப்னுல் ஆசம் வந்து ரசூலுல்லாவுடைய முடியெல்லாம் எடுத்து சூனியம் வைக்கும் பொழுது நீ செய்யி நான் நாடுறேன் அவர் பைத்தியமாகட்டும் இப்படி நாடுவான் அல்லாஹ்? அல்லாஹ் யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது மாபி சாஹிபுக்கு மின் ஜின்னா, உங்களுடைய தோழருக்கு இந்த நபிக்கு எந்த வகையான மனநோயும் கிடையாது. பைத்தியம்ங்கிற அளவுக்கு இல்ல, சின்ன வகையான மனநோய் கூட ரசூலுல்லாவுக்கு கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்றான். 6 மாசம் இந்த பாதிப்பு நினைச்சு அல்லாஹ்வை கேலி செய்யறதா இல்ல இது? அதைத்தான் இன்னைக்கு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.